சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி ஆரம்பிச்சு 19 நாட்களை கடந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. 1500 தொழிலாளர்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைக்காக இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா 19 நாட்கள் கடந்து இன்னமும் இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கப்படல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19வது பிரிவின்படி சங்கம் அமைக்கிறது அப்படிங்கிறது தொழிலாளர்களினுடைய அடிப்படை உரிமை. அப்படி இருக்கிற பட்சத்துல சாம்சங் நிறுவனம் ஏன் சங்கம் அமைக்கிறத எதிர்க்குது அப்படிங்கிறது தான் இந்த தொழிலாளர்களுடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழிற்சாலையில ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற மின்னணு சாதனங்களுக்கு ஆணி பொருத்தக்கூடிய வேலை தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த வேலையை அங்க இருக்கக்கூடிய ரோபோட்டே 9.3 நிமிஷத்துல செஞ்சு முடிக்கும். ஆனா எங்களை 9 நிமிஷத்துல செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. 9 நிமிஷத்துக்கு மேல போச்சுன்னா அந்த மிஷின் அங்க நிக்காத, அந்த இடத்த விட்டு போயிடும். அப்படி இருக்கும்போது அதற்காக எங்களுக்கு நெகட்டிவ் மார்க் போட்டு சம்பளத்துல கட் பண்றது, ஊதிய உயர்வுல பிரச்சனை பண்றது, இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க. 8 மணி நேரமும் தினமும் நாங்கள் இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய உடல்நிலைமை ரொம்பவே பாதிக்கப்படுது. உடல்நல குறைவு அப்படின்னு 2 பேரா போய் விடுமுறை கேட்டா கூட ஏன் கூட்டமா வர்றீங்க, தனியா வர முடியாதான்னு கேட்குறாங்க. 2 பேர் கூட இந்த தொழிற்சாலைக்கு கூட்டமா தான் தெரியுது. அப்படியே நாங்க உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு லீவ் எடுத்துட்டா கூட எங்க இருக்க, வீடியோ கால்வா அப்படின்னு ரொம்பவே மோசமான முறையில எங்களை டார்ச்சர் பண்றாங்க. இது போன்ற விஷயங்களெல்லாம் அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கேன்டீன் சாப்பாட்டுல இருந்த ஸ்டாப்லர் பின்னால காயப்பட்டு மருத்துவமனையில இருந்த ஒரு தொழிலாளிய இது வீட்டு சாப்பாட்டுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல சொல்லி மிரட்டவும் செஞ்சிருக்கு அந்த தொழிற்சாலை நிர்வாகம். ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த சாம்சங் தொழிற்சாலை நிறுவனத்துக்கு நிறைய பகுதிகளில் இருந்து தொழிலாளர்கள் வேலைக்கு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல 8 மணிக்கு எங்களுக்கு வேலை ஆரம்பிக்குதுன்னா நாங்கள் 5 மணிக்கெல்லாம் வீட்டில இருந்து கிளம்பி இருக்கணும். சில நாட்கள்ல எங்களுக்கே தெரியாம ஓவர் டைம் போடுறாங்க. ஒருவேளை வேலை 7 மணிக்கே முடிஞ்சா கூட இந்த நிர்வாகத்தினுடைய பேருந்து 8 மணிக்கு மேலதான் கிளம்புது. அப்படி இருக்கும்போது நாங்க வீட்டுக்கு போறதுக்கு 11 மணிக்கு மேல ஆயிருது. திரும்பவும் நாங்க அடுத்த நாள் காலையில 5 மணிக்கு கிளம்பி வேலைக்கு வர மாதிரி இருக்கு. இப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு நாங்க 4 மணி நேரம் தான் தூங்கவே செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகளை கடந்து நாங்க வேலை செஞ்சாலும் கூட 10 ஆண்டுகளுக்கு மேல வேலை செய்யறவங்களுக்கு 20,000 மட்டும்தான் சம்பளம் கொடுக்குறாங்க. ஓவர் டைமுக்கும் 2,000 ரூபாய் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதை வச்சு நாங்க எப்படி குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்னு தொழிலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த பிரச்சனைகளெல்லாம் போய் சொல்றதுக்கு கூட எங்களுக்கு அங்க உரிமை இல்லை. ரொம்பவே மோசமா தகாத வார்த்தைகளெல்லாம் பேசி ரொம்ப இழிவா நடத்தப்படுறோம் நாங்க அங்க அப்படின்னும் தொழிலாளர்கள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகுதான் நாங்க சங்கம் சேர்க்கணும்னு முடிவு பண்ணோம். அப்படி நாங்க எல்லாரும் உரையாடும் போதுதான் எங்களுக்கு தோணுனது, நிர்வாகத்துக்கு விலை போகாம தொழிலாளர்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே சங்கம் CITU சங்கம் தான். அதனால அந்த சங்கத்திலே சேர்ந்துடலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணோம். ஆனா சங்கம் அமைக்க கூடாது அப்படின்னு சாம்சங் நிறுவனம் எங்களுக்கு நிறைய இடையூறுகளை கொடுத்தாங்க.
60 நாட்கள்ல பொதுவா ஒரு சங்கத்தை பதிவு பண்ணி கொடுக்கணும். ஆனா 90 நாட்கள் ஆகியும் எங்களுக்கு சங்கத்தை பதிவு பண்ணி கொடுக்காம பிரச்சனைகளை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் நாங்க இந்த போராட்டத்துக்கு வேற வழி இல்லாம தள்ளப்பட்டிருக்கோம். இப்படி போராட்ட களத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய முழு பொறுப்பு மாநில அரசினுடைய தொழிலாளர் நலத்துறைக்கு தான் இருக்கு. உடனடியாக சாம்சங் நிறுவனத்தினுடைய இந்த அராஜக போக்கை தடுத்து நிறுத்தி அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியாயமான சமமான ஊதியத்தை வழங்க வேண்டும் அப்படின்னும், சங்கம் அமைப்பதற்கான உரிமையை ஏற்படுத்தி கொடுத்து சங்கத்தை உடனடியாக அமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி தரணும் அப்படிங்கிறது தான் இந்த தொழிலாளர்களினுடைய கோரிக்கையா இருக்கு.